தன்வந்திரி பகவான் உதவியோடு உங்கள் எல்லாரையுமே நான் குணப்படுத்தி தர்றேன். மே மாதம் 15ஆம் தேதி வாங்க. சிறந்த தங்குமிடத்தோடு ஓராண்டு கழித்து ஆயுசு 100 குணமாக்கும் கலை பயிற்சி நடக்குது. May 15ஆம் தேதி 16, 17, 18, 19. எந்த வியாதியும் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். நான் உங்களை வாழ வைக்கிறேன். உணவின் மூலமாக, சமையல் உணவு மூலமாக உங்களை நான் வாழ வைக்கிறேன். இயற்கை உணவு உங்களுக்கு தேவையா? நானே தயாரிக்க கற்றுக் கொடுத்து, நானே தயாரித்து இந்த 5 நாளும் உங்களுக்கு கொடுத்து, உங்களை சாப்பிட வச்சு, இந்த உணவின் ருசியை உங்களை உணர வச்சு நான் உங்களை காப்பாற்றி கொடுக்குறேன். மருந்து மாத்திரையிலேருந்து விடுதலை ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ, க்யூரபிள் பர்சனோட வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. உணவின் மூலமாக குணமானவர்கள். ஒரு இயற்கை அற்புதமான ஒரு சூழ்நிலையில் நாம் பயிற்சி எடுக்க போகிறோம். பயிற்சி கொடுக்கறதுக்கு இடம் இல்லாமல் இவ்வளோ நாளாக நம்ம பயிற்சி பண்ணாமல் இருந்தோம். இப்போது அருமையான இடத்துல பயிற்சி நடக்க போகுது. ஹனுமந்தா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை Sivakasi யில் நடக்குது பயிற்சி. நோயில்லாத தேகத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். ஒவ்வொரு நபரும் நல்லா இருக்க முடியும். எல்லாரையும் நம்ம நல்லது செஞ்சு அனைவரையும் குணப்படுத்த முடியும். யாருடைய உடம்புலையும் தேவையில்லாத சதப்பகுதி இருந்தால் அதை சரி பண்ண முடியும். தலைவலி, காய்ச்சல், சர்க்கரை வியாதி, தைராய்டு எல்லாமே பேக் டு நார்மல் நம்ம உடம்பை கொண்டுட்டு வர முடியும். கிராமத்து சூழ்நிலையுடன் கூடிய தங்குமிடம் வசதி உடைய multi speciality hospital Hanumantha hospital Sivakasi க்கு வாங்க. இந்த இடத்துல நல்ல மூலிகை தோட்டங்கள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஆயுசு 100 பயிற்சி, இந்த குணமாக்கும் கலை பயிற்சி கட்டண பயிற்சி. இந்த பயிற்சி தங்குமிடம், அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய உணவு, இது ரெண்டுக்குமான செலவு 5000 ரூபாய் கட்டணம். மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கட்டணம். நேரடியாக பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. ரொம்ப சிறப்பான பயிற்சியாக இது அமையும். ஒரு கிராமத்து சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இடம். மரங்களெல்லாம் நன்றாக நிழல் தரும் மரங்களாகவும் மூலிகை தரும் மரங்களாகவும் வளர்க்கப்பட்ட இடம் இது. இவ்வளோ நாளாக நம்ம ஏன் ப்ரோக்ராம் பண்ணலை? இடம் இல்லை. ரெண்டாவது, எக்கனாமிக்கலாக நமக்கு ஒரு ப்ரோக்ராம் வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் வைக்கணுன்னாவே எவ்வளோ செலவாகுது? அப்போது ஒரு ப்ரோக்ராம் வைக்கணுன்னா அப்போ செலவு ஆகும் தானே. அப்போ அந்த கட்டணத்துக்கு நமக்கு சூழ்நிலை சரியில்லாதனால ஒரு வருஷமாக நம்ம பயிற்சியை நிறுத்தி வச்சுருந்தோம். ஆயுசு 100 குணமாக்கும் கலை பயிற்சி ஹனுமந்தா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் மே மாதம் 15லேருந்து 19 வரைக்கும் நடக்க போகுது. இந்த பயிற்சிக்கு வருகை தரக்கூடிய உங்கள் அனைவருக்குமே 48 நாட்கள் தினசரி பயிற்சி முடிஞ்ச பிறகு ஆன்லைனில் கிளாஸ் நடக்கும். அது இலவச பயிற்சியாக நடக்கும். இங்கே வரக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழை இலை குளியல் இலவசமாக இருக்கும் இந்த 5 நாளில். இங்கே வரக்கூடிய எல்லாருக்குமே ஆழ்மன பயிற்சி இலவசமாக நடக்க போகுது இந்த 5 நாளில். வரக்கூடிய அனைவருக்குமே நினைவாற்றல் பயிற்சி இலவசமாக நடக்க போகுது இந்த 5 நாட்களுமே. அதன் பிறகு 5 நாட்கள் முடித்து வீட்டுக்கு போன பிறகு 48 நாட்கள் டயட்டு பயிற்சி இலவசமாக நடக்க இருக்குது. இது எல்லா சலுகைகளும் உங்களுக்கு உண்டு. ஒரே கல்லில் 9 மாங்காய் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. மக்கள் தங்குமிடத்திற்கும் வசதியாக இடம் இருக்கிறது என்கிற காரணத்தால் அனைவரும் வாருங்கள். இது ஒரு கிராமத்து சூழ்நிலையில் ஒரு நல்ல தோட்டங்களோடு உருவாக்கப்பட்ட இடம். இந்த நிர்வாகத்தினர் நமக்கு இடம் கொஞ்சம் தந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. Hanumandha multi speciality hospital. நீங்கள் எங்கே வேணாலும் தங்கலாம். ரூமில் தங்கலாம், எக்ஸ்ட்ரா வந்து வெளியில் ஷெட் இருக்குது தங்கலாம், பயிற்சி ஹால் இருக்குது தங்கலாம். மிகச்சிறப்பான தன்வந்திரி கோவில் இருக்குது, தன்வந்திரி மந்திர் இருக்குது, வழிபாடுகள் செய்யலாம். மண் குளியலா, வாழை இலை குளியலா, எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. இது வரைக்கும் நமக்கு இடம் இல்லை, அதெல்லாம் எதுவும் செய்ய முடியலை. இப்போது இங்கே மருத்துவர்களும் நமக்கு உதவியாக இருக்காங்க. மக்களுக்கு வந்து மருத்துவ ஆலோசனைகள் தேவை அப்படின்னாலும் எடுத்துக்க முடியும். இது பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த இயற்கை அமைப்பு சூழ்நிலை உங்களால் புரிஞ்சுக்க முடியுது இல்லை? இந்த இடத்துக்கு வாங்க. ஒரு நபருக்கு கட்டணம் 5000 ரூபாய். இதில் நிறைய இலவச பயிற்சிகளும் உண்டு. கட்டணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நபருக்கும் தங்கும் செலவுக்காகவும் உணவு செலவுக்காகவும் உட்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நோய் இல்லாமல் வாழ முடியும். நல்ல உடம்பு தானே உங்கள் உடம்பு.